Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் ஸ்வராஜ் டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. அந்த வண்டியுடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்கில் போகலாம். ஸ்வராஜில் 744 FE model வண்டி தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. வண்டியுடைய மாடல் 2011 மாடலுங்க. ரெஜிஸ்ட்ரேஷனும் 2011 ரெஜிஸ்ட்ரேஷனான வண்டி தான். ஓனர் ஒரே ஒரு ஓனர் தாங்க, சிங்கிள் ஓனர் வண்டி தான். வண்டியுடைய இன்சூரன்ஸ் வந்து லைவில் தாங்க வந்து இருக்குது. வண்டியுடைய ஆர்சி மற்றும் என்ஓசி எல்லாமே வந்து கையில் தாங்க வச்சுருக்காங்க. இன்ஜின் கிர்லோஸ்கர் இன்ஜின். வண்டியுடைய நம்பர் TN 52 registration ஆன வண்டிங்க. பேட்டரி வந்து புதிய பேட்டரி வந்து போட்டிருக்காங்க. ஃபுல் நம்பர் வந்து TN 52 C 8464, இதுதான் அந்த வண்டியுடைய ஃபுல் நம்பருங்க. டயர் பாயிண்ட்ஸ்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் டயர் ஒரு 95% கண்டிஷன் வந்திருக்குங்க. பேக் டயர் வந்து ரீபெல் டயர் ஒரு 60% கண்டிஷன் வந்திருக்கும். வண்டி ஒரிஜினல் பெயிண்ட்லேயே உள்ள வண்டி தாங்க. பெயிண்ட் டச்சப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா எதுவுமே வந்து இல்லை. இந்த ஸ்வராஜ் 744 FE இந்த வண்டியில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஆயில் பிரேக் ஆப்ஷன் வந்து வந்துருங்க. வண்டியுடைய விலை ஓனர் தரப்புலேருந்து 3,50,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. 3,50,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. வண்டி இருக்கிற இடம் ஈரோடுல தாங்க இருக்குது. ஓனருடைய தொடர்பு எண் மற்றும் விலாசம் ரெண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்காங்க. ஸ்வராஜில் 744 FE model வண்டி தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரோட்டோவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடி மிந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கேங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.